நிறைய கிரைம் கேசஸ்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தடய அறிவியல் துறை அப்படின்னுவாங்க, ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரன்சிக் சயின்ஸ் டீம் இவங்கள வந்து போலீஸ் வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. Because இவங்களுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய கொலை கொள்ளையில பார்த்தீங்கன்னா இந்த டீம் இல்லாம போலீஸ் வந்து கம்ப்ளீட்டா இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் பண்ணவே மாட்டாங்க. இவங்களுடைய சஜஷன்ஸை, இவங்களுடைய ரிசல்ட்ஸை வச்சு தான் அந்த கேஸை வந்து மூவ் பண்ணுவாங்க. எஸ், இன்னைக்கு நேஷனல் சயின்ஸ் ஃபாரன்சிக் டே அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்ஸ் ஃபாரன்சிக் வீக்கா யூஎஸ்ல வந்து இதை அனுசரிக்கிறாங்க. செப்டம்பர் 19 இந்த நாளை பார்த்தீங்கன்னா நேஷனல் ஃபாரன்சிக் சயின்ஸ் டேவா வந்து பல வருஷமா அனுசரிச்சுட்டு இருக்காங்க. 2013ல இது ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் லீடர்ஸ்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தும் போது அவங்கெல்லாம் சேர்ந்து 2013ல மீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நாளை அனுசரிக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரன்சிக் டீம்ல இருக்கவங்களுக்காக ஒரு நாள் டெடிகேட்டட் டேன்னு சொல்றாங்க. அவங்களுக்காக அனுசரிக்கப்பட்ட நாள். ஸோ இதை வந்து அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவங்க பண்ற பணியை வந்து மக்களுக்கு தெரிய வைக்கணும், இவங்களுடைய பணி ரொம்ப இன்றியமையாததுன்னு சொல்றதுக்காக தான் இந்த நாளை உருவாக்கியிருக்காங்க. ஸோ எல்லா கோர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் டீமோட ரிசல்ட்ஸை வந்து கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா போலீஸ், லாயர்ஸ், ஜட்ஜஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமான ஃபாரன்சிக் டீம் அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் தான். ஸோ நேஷனல் ஃபாரன்சிக் டீமா இன்னைக்கு யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நேத்துக்கு நேஷனல் பேம்பு டே பார்த்தோம். தினம் ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கோம். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.